நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஒன்று ஏழு. கொஷின் பாருங்கள். A vector comma B vector comma C vector என்ற வெக்டர்களை ஒரு தள வெக்டர்கள் எனில் A vector plus B vector comma B vector plus C vector comma C vector plus A vector என்ற வெக்டர்களுக்கு ஒரு தள வெக்டர்களாகும் என நிறுவுக. கொஷின்லேயே பார்த்தீங்கன்னா A vector B vector C vector வந்து ஒரு தள வெக்டர்களும் கொடுத்துட்டாங்க. அதை வச்சு நம்ம நம்ம வந்து நமக்கு ஜீரோ அப்படின்ற ஆன்சர் நம்ம A vector plus B vector comma B vector plus C vector comma C vector plus A vector இந்த ஃபார்ம் வச்சு நம்ம கொண்டு வரணும். சரிங்களா? இதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு திசையிலி முப்பெருக்கலுக்கு பார்த்தீங்களா அதனுடைய பண்பு ப்ராப்பர்ட்டிஸ் நமக்கு இதில் அப்ளை பண்ண போயிடும். சரிங்களா? பார்த்தீங்கன்னா இப்போ கொஷின்லேயே வந்து A vector comma B vector comma C vector இது மூணும் பாருங்கள் ஆகியவை ஒரு தள வெக்டர் வந்துட்டு அவங்க கொடுத்துட்டாங்க. ஒரு தள வெக்டர்கள். அப்போது இது ஒ ஒரு தள வெக்டராக இருக்கும் போது இதுக்கான ஃபார்மை நமக்கு எப்படி எழுதணுன்றது தெரியும். வெக்டர்கள் எனில் மாடலஸ் ஆஃப் சரி சரி ப்ராக்கெட்டில் A vector comma B vector comma C vector equal zero இதுக்கான ஃபார்முலா. சரிங்களா? இந்த ப்ரொசீஜர் படி இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அதை எடுத்து எழுதிக்கலாமா? A vector plus B vector comma B vector plus C vector comma C vector plus A vector. சரிங்களா? இப்போ இந்த ஃபார்ம் வந்து நம்ம பிரித்து மாற்றி எழுதும் போது பாருங்கள், இப்போ நமக்கு என்னங்க இல்லையோ அதை நம்ம சேர்த்து எழுத போகிறோம். சரிங்களா? அப்போ இங்கே ஏ வெக்டர் இருக்குது, ப்ளஸ் பி வெக்டர் இருக்குது, சி வெக்டர் இல்லை. அப்போது ப்ளஸ் ஓசி வெக்டர் எடுத்து எழுதிக்கலாமா? கமா அடுத்து பாருங்கள், இங்கே ஏ வெக்டர் இல்லையா, அப்போது O A vector plus B vector plus C vector comma அடுத்து பாருங்க இங்கே பி வெக்டர் இல்லையா, அப்போது C vector plus A vector plus O B vector. இதை நம்ம எப்படி மாற்றி எழுதுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி ஆறில் பாருங்கள், தேற்றம் ஆறு புள்ளி ஆறுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா? A vector comma B vector comma C vector மற்றும் P vector comma Q vector comma R vector என்பன மூன்று வெக்டர்களை கொண்ட ஏதேனும் இரு தொகுப்புகள் சொல்லிட்டு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? P vector equal X one A vector plus Y one B vector plus Z one C vector. அதே இப்போ Q vector equal X two A vector plus Y two B vector plus Z two C vector. அடுத்து பாருங்க, R vector equal X three A vector plus Y three B vector plus Z three C vector. இந்த வெக்டர் சமன்பாடை வந்து அணிக்கோவை முறையில் மாற்றி எழுதிருக்காங்களா? பாருங்க, box product P vector comma Q vector plus R vector. அப்போது அணிக்கோவை முறையில் நம்ம மாற்றி எழுதாங்க. பார்த்தீங்க, இது பற்றி இந்த X one Y one Z one எடுத்து எழுதிருக்காங்களா? அப்படின்னும் போது நமக்கு கொஷினில் பார்த்தீங்கன்னா அதனுடைய கெழு கெழுவோடைய நம்பர்ஸ் வந்து இங்கே நம்ம எடுத்து எழுதணும்.
மீ பாருங்க A vector B vector C vector காமனாக இங்கே எடுத்து எழுதிட்டாங்களா? இந்த ஃபார்முலா படி தான் இப்போ நம்ம கொடுத்துருக்கிறத வந்து நம்ம மாற்றி எழுத போகிறோம். சரிங்களா? இப்போது இங்கே நம்ம ஃபார்முலா பார்த்தீங்க பார்த்தீங்களா? அந்த ஃபார்முலா பார்க்குற மாதிரி சேம் நமக்கு மூணு டைமில் வந்து மூணு வெக்டர் இருக்கா? அப்போ இதுக்கு மோடிக்க கெழுவு மட்டும் நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ கெழுவு எடுத்து எழுதும் போது அணிக்கோவை முறையில் இங்கே ஒன்று ஒன்று இங்கே நம்ம ஜீரோ வந்து நம்ம எடுத்திருக்கோம். அப்போது ஒன்று ஒன்று இங்கே ஜீரோ. அடுத்து பாருங்க ஜீரோ ஒன்று ஒன்று ஜீரோ ஒன்று ஒன்று. அடுத்து பாருங்க ஒன்று ஒன்று ஜீரோ ஒன்று ஒன்று ஜீரோ. இதை நம்ம ஆர்டராக எழுதணும். ஏன்னா நமக்கு வந்து இங்கே பியில் தான் வந்து ஜீரோ இருக்குது. அப்போது நமக்கு பின்ற இடத்துல தான் ஜீரோ வரும். ஜீரோ இங்கே சி ஒன்று. சரிங்களா? ஏன்னா இங்கே வந்து ஏ ஒன்று பி ஒன்று சி ஜீரோ. இங்கே வந்து ஏ ஜீரோ பி ஒன்று சி ஒன்று. இங்கே சி ஒன்று ஏ ஒன்று பி ஜீரோ. அடுத்து ப்ராக்கெட் பாருங்கள், காமனாக கொடுத்துருக்காங்க. A vector B vector C vector. சரிங்களா? இது எடுத்து எழுதியாச்சா? இப்போது மாடலஸ் ஆஃப் கூட்டுறது எழுதிக்கலாம். ஒன்று ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று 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 ஜீரோ ஒன்று. இப்போது ஆல்ரெடி ஒரு தள வெக்டருக்கு A vector comma B vector comma C vector இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஜீரோ. அப்போ அந்த வேல்யூ இவங்க அப்ளை பண்ணலாமா? ஜீரோன்னு ஜீரோ. இப்போ நமக்கு தெரியும் ஜீரோவால் எதை பெருக்கினாலும் வகுத்தாலும் ஜீரோ தான். அப்போது இந்த ஜீரோவோட இந்த டேர்ம் நம்ம பெருக்கும் போது நமக்கு இந்த டேர்ம் ஃபுல்லாக ஜீரோ ஆயிருமா? அப்போது நமக்கு ஆன்சர் என்னவாக இருக்கும்? ஜீரோ. அந்த ஜீரோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா A vector plus B vector comma B vector plus C vector comma C vector plus A vector. இதை நமக்கு ஜீரோ ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒரு தலை வெக்டர்ன்ட்டு ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒரு தலை வெக்டர்னு நமக்கு ஜீரோ வரும். அப்போது ஃபைனலாக எடுத்து நம்ம எழுதும் போது A vector plus B vector comma B vector plus C vector comma C vector plus A vector ஆகியவை ஒரு தள வெக்டர் ஆகும். ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.